Hindu கடவுள்கள்லேயே மிக அதிகமானவங்க வழிபடும் தெய்வமா முருகப்பெருமான் இருந்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி அமாவாசை மிக சிறப்பான சில அம்சங்கள் நிறைந்ததா இருக்கும். அதுலயும் தை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை இரு திதிகளும் மிகவும் விசேஷமானதா இருந்துட்டு இருக்கு. தை மாசத்துல பௌர்ணமியுடன் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரதுனால தான் அந்த நாளை தைப்பூச திருநாளா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். சரி, தைப்பூசத்தை அன்னைக்கு என்னென்னலாம் செய்யணுன்றதை நான் இப்ப சொல்றேன். தைப்பூசம் அன்னைக்கு அதிகாலை எழுந்து குளிச்சு நெற்றி நிறைய திருநீர் பூசிக்கணும். வீட்டில் முருகனின் சிலை இருந்தால் பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி அபிஷேகம்னு உங்களால் முடிஞ்ச அபிஷேகத்தை நீங்கள் செய்யலாம். திருமண தடை விலக, வேலை கிடைக்க, கடன் தீர, சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், குழந்தை பாக்கியம் பெற, நோய் தீரணும்னா முதல்ல ஒரு எவசில்வர் தட்டில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வச்சுட்டு உங்களுக்கு எத்தனை கோரிக்கைகள் இருக்கோ அத்தனை அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. பிறகு அந்த தட்டில் 5 ரூபாய் நாணயங்களை வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கை வச்சு நெய் ஊற்றி மனதார வேண்டிக்கிட்டு விளக்கை ஏற்றணும். அந்த சமயத்தில் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் போன்ற பாடல்களை பாராயணம் செஞ்சால் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறணும்னு சொல்லப்படுது. குறிப்பாக Thaipusam viratham இருக்கிறவங்க அன்னைக்கு முழு நாளும் விரதம் இருக்கலாம். இல்லைனாலும் காலை மாலை இரு வேளையும் பால் பழம் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். அதுக்கு பிறகு சாயங்காலம் முருகன் கோவிலுக்கு போய் முருகனை வணங்கிட்டு அங்கு தரக்கூடிய பிரசாதத்தை வாங்கிட்டு உங்களுடைய விரதத்தை முடிக்கவும் செய்யலாம்.